Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய தியானத்திற்காக நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். நீதிமொழிகள் பத்து பன்னிரெண்டு. பகை விரோதங்களை எழுப்பும், அன்போ சகல பாவங்களையும் மூடும். அன்போ சகல பாவங்களையும் மூடும். ஆவியின் கனிகளில் பிரதானமானது ஒன் முக்கியமானது முதலாவது அன்பு. அன்பை குறித்து ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்தில் தெளிவான ஒரு பைபிள் ஸ்டடி கொடுக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அன்பு எதெல்லாம் செய்யும், அன்பு எதெல்லாம் செய்யாது, இவைகள் எல்லாவற்றிலும் அன்பே பெரியது என்று சொல்லியிருக்கிறதை பார்க்கிறோம். அன்புக்கு நமக்கு முன்னுதாரணமாக நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவரை போல் அந்த உலகத்துல யாரும் அன்பு செலுத்தவே முடியாது. அவருடைய அன்பு அகாப்பே அன்பு. அந்த அன்புக்கு ஈடான அன்பு இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. நமக்காக ஜீவனை கொடுத்த அன்பு, தகுதியில்லாத நமக்காக இறங்கி வந்ததான அன்பு. அப்போ நமக்கும் அன்பு தேவை. அன்பில்லாதவன் தேவனை அறியான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் நான் ஆண்டவரை நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சக மனிதர்களை நேசிக்காமல் இருந்தால் அவன் தேவனை நேசிப்பதிலே அர்த்தமே கிடையாது. கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பாயிருப்பான்? நமக்கு முன்னால் இருக்கிறவங்களை நேசிக்கணும், நம்ம கூட பிறந்தவங்களை நேசிக்கணும், நம்முடைய சக நண்பர்களை நேசிக்கணும். அதை விட்டுட்டு காணாத தேவனை நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆண்டவரை நேசிக்கிறேன் அப்படின்ட்டு உலகத்தில் உள்ள மக்களை அற்பமா எண்ணுவதும் அவர்களை ஏளனமாக பார்ப்பதும் அவர்களுக்கு உதவி செய்யாமல் நம் முகத்தை திருப்பிக் கொள்வதும் அன்பல்ல. பிறரை மன்னியாமல் இருப்பது. அன்பு இருந்தால் யாரையும் என்ன செய்வீங்க? நீங்க மன்னிப்பீங்க. என்ன சொல்லுது? அன்போ சகல பாவங்களையும் மூடும். ஆனால் அன்புக்கு விரோதமானது பகை. பகை என்ன செய்யும்? விரோதங்களை எழுப்பிக் கொண்டே இருக்கும். பகை என்ன செய்யுமா? ஒரு புகைந்து கொண்டிருக்கிற இடத்துல மேலும் பச்சையான சில புற்களையும் பச்சையான எரிய முடியாத சில பொருட்களை கொண்டு போட்டீங்கன்னா புகைந்து கொண்டே இருக்கும். அதுதான் பகை. ஆனால் அன்பு எரிந்து கொண்டிருக்கிற அந்த தீயிலே தண்ணீரை ஊற்றி அணைப்பது போன்றதுதான் அன்பு. அன்பு சகல பாவங்களையும் மூடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய பாவத்தை ஒருத்தன் செஞ்சிருந்தாலும் அன்பு இருந்தால் அதை என்ன செஞ்சிரு? அவர்களை மூடிவிடும். பாருங்க, எத்தனையோ தாய்மார்கள் தன் பிள்ளைகள் செய்கிற தவறை என்ன செய்கிறார்கள்? மன்னித்தவர்களை ஏற்றுக்கொள்கிறார்கள். எவ்வளவோ தாய்க்கு துரோகம் பண்றான், தாயை அடிக்கிறான், தாயை வேதனைப்படுத்துறான். ஆனா அடுத்த நிமிஷம் தன் பிள்ளைக்காக தாயினுடைய அன்பு ஏங்குகிறது. காரணம், தாய் பிள்ளை மேல வைத்திருக்கிற அன்பு. அவன் எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சிருந்தாலும் அந்த அன்பு பாவத்தை மன்னிச்சிருது, முழுங்கிருது. ஒரு மனிதனே நம்முடைய பாவங்களை அன்பினாலே மூடி போடுவானே ஆனால் கர்த்தர் தம்முடைய அன்பினாலே நம்முடைய பாவங்களை எவ்வளவு தூரம் எரிந்திருப்பார் யோசித்து பாருங்க. காரணம், அவருடைய அன்பு பெரியது. எனவே இயேசுவின் அன்பை உணருங்கள். இயேசுவை போல மற்றவரிடத்துல அன்புள்ளவர்களாயிருங்கள்.
அன்பு சகல பாவங்களையும் மூடும். அன்புக்கு விரோதமான பகையை ஒரு நாளும் வைத்துக் கொள்ள வேண்டாம். பிரதான ஆவியின் கனிகளில் முக்கியமான அன்பை பிரயாசப்படுத்துங்கள், பிராக்டிஸ் பண்ணுங்க. அன்பை நீங்கள் வெளியே காட்டாம தேவனை நீங்க ஆராதிக்கவே முடியாது. அன்பில்லாம தேவனை பற்றி அறிந்து கொள்ளவே முடியாது. நான் அன்பாயிருக்கிற தேவனை நேசிக்கிறேன் என்று சொல்லி பிறரை நீங்கள் நேசியாமல் போனால் உங்கள் அன்பு மாயமற்ற அன்பு, உங்கள் பக்தி வீணான பக்தி. எனவே எல்லாரையும் நேசிப்போம், எல்லாரையும் மன்னிப்போம். அன்பு இப்போ ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க. அன்பு சகலத்தையும் சகிக்கும். ஒருத்தர் மேல அன்பு இருந்தால் அவர் செய்த தவறு கூட உங்களுக்கு தவறா தெரியாது. அன்பு எல்லாவற்றையும் மூடி போடும். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவர், இந்த கால வேளைக்காய் ஸ்தோத்திரம். அன்பை நாங்கள் உம்மிடத்திலே கற்றுக்கொண்டிருக்கிறோம். அன்புள்ளவர்களாய் இருக்க எங்களுக்கு நீர் உதவி செய்யும். எல்லாரையும் நேசிக்க எங்களுக்கு உதவி செய்யும். எல்லாரையும் மன்னிக்க எங்களுக்கு பலன் தாரும். எங்களை சுற்றி இருக்கிறவர்களை ஏற்றத்தாழ்வு இல்லாமல் நேசித்து நடத்த எங்களுக்கு நீர் பலன் தாரும். ஆசீர்வதியும். இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இரும். எல்லா தீமைக்கும் பொல்லாப்புக்கும் ஆபத்துக்கும் விலக்கிக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.